நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
நாம் யாவரும் எழுந்து நின்று ஆண்டவரை நோக்கி நம்முடைய உள்ளத்தை திருப்புவோமா? இந்த ஆராதனை வேளையிலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரோடும் பேசும்படியாய் தேவ சமூகத்திலே நம்முடைய இருதயத்தை திருப்புவோம். Thank you Lord, thank you Jesus. அழிவின் பாதையில் கல்லறை சென்றிடும் ஆயிரம் ஆயிரம் தரிசனம் காணுவோம். சுவிசேஷ ஒளியினை யாவரும் கண்டிட துணிந்தே இப்பாரினில் சேவை செய்குவோம். துணிந்தே இப்பாரினில் சேவை செய்குவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே உமக்கு நன்றி. கிருபையின் வாசல் அடைபட்டு கொண்டே வருகிற எங்கள் தேசத்தின் நடுவிலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் ஆண்டவரே அதற்கு எங்களை ஒப்பு கொடுக்க எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் பேசும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. Thank you Lord. நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாய் இருப்பார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆயத்தப்படுத்தும். Thank you master. நன்றி ஆவியானவரே. தொடர்ந்து எங்களை வழி நடத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக திருச்சபையிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை, அனைவரையும் மீட்கும் கிறிஸ்து. அனைவரையும் மீட்கும் கிறிஸ்து. அதற்கு ஆதார வசனமாக நாம் தியானிக்கும்படியாய் எடுத்துக்கொண்ட வார்த்தை ஒன்று தீமோத்தேயுவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய நோக்கம், ஆண்டவருடைய சித்தம் அல்லது அவருடைய அன்பு இங்கே நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
அவர் இந்த உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும், ஒருவேளை அந்த மனுஷன் யாராய் வேண்டுமானாலும் இருக்கலாம், நேபுகாத் நேச்சாராய் வேண்டுமானாலும் இருக்கலாம், கோரேசாய் வேண்டுமானாலும் இருக்கலாம், அல்லது இந்த தேசத்தின் ஒரு சாதாரண குடிமகனாய் கூட இருக்கலாம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஆண்டவர் அவருடைய நோக்கமே எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது, எல்லா மனிதரும் பாவத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும், அவர்கள் பரலோகத்திற்கு வந்து சேர வேண்டும், நித்திய ராஜ்யத்திற்கு சுதந்திரவாளிகளாய் அவர்கள் மாற வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். எனக்கு அன்பானவர்களே, ஆகவேதான் இந்த இடத்துல பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிறது போல இந்த கடிதங்கள் எழுதியிருந்தாலும் ஆண்டவர் நமக்கு எழுதுகிற ஒரு அருமையான கடிதம் இது. ஆண்டவர் இந்த கடிதத்தின் வழியாய் நம் ஒவ்வொருவரோடும் அவர் என்றும் இன்றும் பேசி கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். இந்த நோக்கத்தை விளங்கி கொண்டு, இந்த நோக்கத்தை அறிந்து கொண்டு, இந்த தேவ சித்தத்தை புரிந்து கொண்டு நாம் அவருக்காய் ஊழியம் செய்ய வேண்டும். ஒரு சிலர் வாலிபர்களுடைய முகாம்களில் நாங்கள் செய்தி கொடுக்கும் பொழுது ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு சில வாலிபர்கள் வந்து கேட்பாங்க, பிரதர், எங்களை குறித்த தேவனுடைய சித்தம் என்ன? நாங்கள் தேவ சித்தத்தில் தான் இருக்கிறோம் என்பதை எப்படி விளங்கிக் கொள்வது? எங்களை குறித்த தேவனுடைய சித்தம் என்ன என்று கேட்பார். ஏனென்றால் இந்த உலகத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற எந்த மனிதனாய் இருந்தாலும் அந்த மனிதனை குறித்து தேவனுக்கு ஒரு சித்தம் உண்டு, கடவுளுக்கு ஒரு சித்தம் உண்டு. அந்த மனிதனை குறித்த ஆண்டவரின் நோக்கம் ஒன்று உண்டு. அந்த சித்தத்தை, அந்த நோக்கத்தை அவன் நிறைவேற்றி முடிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவன் பரலோகம் வர முடியாது. இந்த உலகத்திலே ரட்சிக்கப்பட்ட படுவதனால் மட்டும் ஒரு மனிதன் பரலோகத்துக்கு வர முடியாது. ஒரு மனிதன் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று அதன் பிறகு எவ்வளவு நாள் இந்த பூமியிலே வாழ்கிறானோ அவ்வளவு நாளும் தேவன் என்னை குறித்து என்ன சித்தம் வைத்திருக்கிறார், என்ன நோக்கம் வைத்திருக்கிறார் என்று அறிந்து அந்த சித்தத்தை, நோக்கத்தை செயல்படுத்த வேண்டும். செவ்வனே அந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும். ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், சித்தம் இல்லாமல் நோக்கம் இல்லாமல் நீங்கள் எதை செய்தாலும் பரலோகம் வர முடியாது. அது ஆண்டவருடைய ஊழியமாகவே இருந்தாலும். அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உம்முடைய நாமத்தினால் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உம்முடைய நாமத்தினால் பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உம்முடைய நாமத்தினால் அற்புத அடையாளங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். நான் அவர்களை பார்த்து, அக்கிரம செய்கைக்காரர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள், உங்களை நான் அறியேன் என்று சொல்லுவேன் என்று அவர் சொல்லுகிறார். அப்படியானால் ஆண்டவருடைய சித்தம் ரொம்ப முக்கியம். ஆகவேதான் அதே பகுதியிலே அந்த மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவனெல்லாம் அதிலே பிரவேசிக்க முடியாது. ஆனால்தான் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற பிறகு கொஞ்ச நாள் இந்த உலகத்திலே நம்மை வாழ வைத்திருக்கிறார் ஆண்டவர். ஒருவேளை ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற எல்லாரும் பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னால், ரட்சிக்கப்பட்ட உடனே அவர்கள் மரித்திருக்கலாமே, ரட்சிக்கப்பட்ட உடனே அவர்கள் மரித்து பரலோகம் போய் சேர்ந்திருக்கலாமே. ஏன் ஆண்டவர் ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்ட பிறகும் கொஞ்ச நாள் அந்த மனிதனை இந்த உலகத்தில் உயிரோடு ஏன் வைத்திருக்கிறார் என்றால், அந்த காலகட்டம் ரொம்ப முக்கியம். ஒருவேளை நீங்கள் நாற்பது வயதில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவராக இருக்கலாம், இருபத்தைந்து வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கலாம், பதினைந்து பத்து பதிமூன்று வயதிலே நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவராக இருக்கலாம். எந்த வயதினரானாலும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு உள்ள அந்த வாழ்நாள் காலம் ரொம்ப முக்கியம். அதுவரைக்கும் நாம் இஷ்டத்துக்கு வாழ்ந்தோம், அதுவரைக்கும் பாவத்திலே வாழ்ந்தோம், அதுவரைக்கும் நம்முடைய சொந்த மனதின் விருப்பத்தின்படி நம்ம வாழ்ந்தோம், நோக்கம் இல்லாமல் வாழ்ந்தோம். ஆனால் இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய வாழ்க்கை முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பு எப்படியும் வாழலாம் என்று இருக்கலாம், ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற ஒரு நெறிமுறை, ஒரு ஒரு சட்டத்திட்டங்களுக்குள்ளே ஆண்டவர் நம்மை கொண்டு வருகிறார். ஒரு மனிதன் ஒரு முறை ஆண்டவரிடத்திலே ஓடி வந்தான். வந்து கேட்டான், ஆண்டவரே, நான் உம்மை பின்பற்றி வர விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னான். ஆண்டவர் அவனை கூப்பிடலை, ஆண்டவர் அவனை கட்டாயப்படுத்தி கூப்பிடலை. நீ கட்டாயம் என்னை பின்பற்றி தான் ஆகணும்னு ஆண்டவர் சொல்லலை. அவன் தான் வந்து சொன்னான், ஆண்டவரே நான் உம்மை பின்பற்றி வர விரும்புகிறேன்னு சொன்ன உடனே ஆண்டவர் சரி வான்னு சொன்னார்.
வான்னு சொன்ன பிறகு அவன் சொல்கிறான், ஆண்டவரே எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க, நான் ஒரு எட்டு போய் அவங்கள அடக்கம் பண்ணிட்டு வந்துடட்டுமா? நியாயமான விடுமுறை விண்ணப்பம், நியாயமான லீவ் கேட்குறான். ஆண்டவரே உங்கள் பின்னால் வர்றேன் அப்படின்னு நான் உங்கள் கூட இப்போ ஜாயின் பண்ணிட்டேன், ஆனால் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, நான் போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துடட்டுமா? ஆண்டவர் சொன்னார், மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா. ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்றி வர கடவன். ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற நிமிடத்திலிருந்து அதன் பிறகு இந்த பூமியிலே நாம் வாழ்கிற நம்முடைய வாழ்நாள் காலம் முழுவதும் ஒரு நோக்கத்தோடு, ஒரு சித்தத்தோடு, ஆண்டவர் வகுத்த பாதையிலே ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் நீங்களும் நானும் வாழ வேண்டும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விட்டோமா, இனி நமக்கு சட்டத்திட்டங்கள் உண்டு. கண்டபடி நம்ம பேச முடியாது, கண்டபடி நம்ம வாழ முடியாது, நம்ம இஷ்டத்திற்கு நம்ம தெரிய முடியாது. ஒரு வரைமுறைப்படுத்தப்பட்ட, ஒரு நெறிமுறைப்படுத்தப்பட்ட ஒரு அழகிய புது வாழ்வுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அந்த அழகிய வாழ்விலே நம் ஆண்டவருடைய நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த நோக்கத்தை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது அல்லது எங்களுக்கு சொல்லுங்கன்னு நிறைய வாலிபர்கள் வாலிபர் கூட்டங்களிலே வந்து கேட்பார்கள். அப்போ நாங்கள் அவர்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், இந்த வேத புத்தகத்திலே பல இடங்களிலே ஆண்டவர் மனிதர்களை குறித்த, அதாவது அவரை பின்பற்றி வருகிற மனிதர்களை குறித்த நோக்கத்தை, சித்தத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். நிறைய காரியம் இருக்கிறது. இதெல்லாம் வெளிப்படுத்தப்பட்ட சித்தம், பொதுவான சித்தம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற எல்லாரும் செய்ய வேண்டிய சித்தம், நோக்கம். இந்த செயல்பாடுகளை, சித்தத்தை நாம் செய்து கொண்டே இருக்கணும். நிறைய காரியம் இருக்கிறது. நான்கு முக்கியமான காரியங்களை வேகமாய் சொல்லுகிறேன். ஒன்று, ஒன்று தெசலோனிக்கேயருடைய புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. முதல் சித்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஆண்டவரை பின்பற்றி வர தன்னை ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் இந்த பூமியிலே அதன் பிறகு வாழும் பொழுது மற்றவர்களைப் போல அசுத்தத்தில் வாழ முடியாது, தவறு செய்ய முடியாது. நாம் கர்த்தருக்கு பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிற இந்த வசனத்தை ஒரு விசை நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. ஒன்று தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அந்தப்படி நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு விலகி இருந்து, எல்லாரையும் உலக மனிதர்களைப் போல வேசித்தன எண்ணங்களோடு விபச்சாரம் செய்கிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்வு பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். இது ஆண்டவரை பின்பற்றுகிற எல்லாரும் செய்ய வேண்டிய நோக்கம், கடமை, ஆண்டவருடைய சித்தம் அது. ரெண்டாவது, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பின்னால் வந்துட்டோமா, அதன் பிறகு நம் வாழ்க்கையில் நடக்கிற நஷ்டங்கள் ஆனாலும் சரி, லாபங்கள் ஆனாலும் சரி, நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதங்கள் ஆனாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற எதிர்பாராத நஷ்டங்களாக இருந்தாலும் சரி, பயப்படாமல். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. சமீபத்தில் காலஞ்சென்ற அண்ணன் எமில் அண்ணன் அவர்களுடைய செய்தி, ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் யூடியூப்பில் இருக்கு. தலைப்பே என்னை கவர்ந்து இழுத்தது. அவர்கள் இரத்த புற்றுநோயினால் அவதிப்பட்டு மருத்துவ சிகிச்சையிலே இருந்து அப்படியே மரித்து போனார்கள். பெரிய பரிசுத்தவான், விஸ்வவாணி என்கிற ஒரு தனிப்பெரும் இயக்கத்தை தோற்றுவித்தவர், லட்சக்கணக்கான பழங்குடியின மக்களுக்கு ஆண்டவரை அறிவித்தவர்கள், ஏராளமான ஆலயங்கள் அவர்கள் மூலமாய் கட்டப்பட்டது. ஒரு மிகப்பெரிய ஊழியத்தை அவர்கள் ஸ்தாபித்து இந்த ஊழியத்தை வளர்த்தெடுத்தவர்கள். அந்த அண்ணனுடைய வாழ்க்கையிலே புற்றுநோய், அது இரத்த புற்றுநோய், ரொம்ப சிரமப்பட்டார்கள். ஒவ்வொரு ஹீமோ தெரபி கொடுத்து வெளியில் வரும்பொழுதெல்லாம் மரண அவஸ்தைப்பட்டார்கள். ஒரு முறை அவர்கள் கோயம்புத்தூரில் ஒரு கன்வென்ஷன் பேச வேண்டியிருந்தது. டேட்டெல்லாம் கொடுத்திருந்தார். ஆனால் திடீர்னு சிக்காயிட்டார். மறுபடியும் உடனே ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஹீமோ கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. ஆனால் இங்கே கன்வென்ஷன் ஒழுங்கு செய்யப்பட்டு எல்லா காரியமும் இருக்கிறது. அந்த ஸ்தாபனத்திலிருந்து ஒருத்தர் சொன்னார், பாளையங்கோட்டையில் சாம்ராஜ்னு ஒரு பிரதர் இருக்கிறார், அவரை கூடுங்க பிரசங்கம், அவர் மிஷினரிகளுக்காய் நன்றாய் பேசுவார் என்று.
அந்த இடத்துல அண்ணன் நிற்க வேண்டிய இடத்துல ஆண்டவர் கிருபையாய் என்னை நிறுத்தி அங்கே ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசினோம். அவ்வளோ பெரிய ஒரு ஊழியக்கார அண்ணன், பரிசுத்தவான், அவருக்கு ஏன் புற்றுநோய்? அவர் அந்த செய்தியிலே சொல்லுகிறார், நான் புற்றுநோய் எனக்கு வந்த பொழுது என்னுடைய மரணம் வரை ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே ஏன் எனக்கு புற்றுநோய் நான் கேட்கவே இல்லை. ஆண்டவர் எனக்கு கொடுத்த நல்ல வாழ்க்கைக்காக அவருக்கு நன்றிதான் சொல்லி கொண்டிருந்தேனே ஒழிய, ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த புற்றுநோயை அனுமதித்தீர் என்று நான் கேட்கவே இல்லை என்று எழுதுகிறார். எவ்வளவு திருவசனத்தில் எவ்வளவு தேறின மனிதர் பாருங்கள். இந்த ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு சொல்லுகிறது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதுதான் உங்களை குறித்து கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறார். ஆண்டவருடைய அன்பை பெற்று ஆண்டவருடைய ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று அவருடைய பிள்ளைகளாய் நாம் மாறின பொழுது அதன் பிறகு நம்முடைய வாழ்க்கையில் அவர் அறியாமல் எதுவும் வராது. சமீபத்தில் ஒரு அருமையான தம்பி, அவரும் ரொம்ப ஒரு பரிசுத்தமான தம்பி, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் யாரிடத்திலும் கையேந்தாமல் சிறுவர் ஊழியத்தை செய்தவர். அவருக்கும் புற்றுநோய் வந்தது. மரணத்திற்கு சமீபமாக இருந்தார். ஆனால் பாளையங்கோட்டையில் ஒரு சில திருச்சபையார் அவருக்கு பண உதவியெல்லாம் செய்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தார்கள். ட்ரீட்மெண்ட் முடிந்து ஓரளவு சுகமாகி வந்து விட்டார். வீட்டில் இருந்து அப்செட் ஆயிட்டார். ஆண்டவருக்காக நான் இவ்வளவு ஊழியத்தை இவ்வளவு நேர்மையாய் இவ்வளவு பரிசுத்தமாய் அவருடைய ஊழியத்தை நான் இவ்வளவு கவனமாய் செய்து கொண்டிருந்த, ஏன் எனக்கு இந்த வியாதி? அவரால் அதை விளங்கி கொள்ள முடியலை, புரிந்து கொள்ள முடியலை. ஒரு ட்ரெயின் போகும்பொழுது குறுக்க விழுந்து தற்கொலை செய்து கொண்டார். அது எப்படி கிறிஸ்தவர்கள் தற்கொலை செய்யலாம்? கிறிஸ்தவ திருச்சபையிலே ஆரம்ப பாடமே தானே. தற்கொலை முடிவல்ல, எந்த பிரச்சனை வந்தாலும் தற்கொலை செய்யக்கூடாது, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். இதுதானே திருச்சபையிலே சொல்லிக் கொடுக்கிற வார்த்தை. இந்த தம்பியினுடைய வாழ்க்கையில் ஏன் இப்படி நடந்தது? மனைவியை அனாதையாய் விட்டுவிட்டு, வேதம் சொல்லுகிறது, உன் காலத்துக்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும்? திருமறை தற்கொலைக்கு எதிரானது. தற்கொலை முடிவல்ல.
இது தெரியாத ஒரு ஊழியக்காரனுக்கு ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? ஆனால் அதே புற்றுநோய் வந்து அதே புற்றுநோயிலே மரித்த எமில் அண்ணை சொல்லுகிறார், ஒரு நாள் கூட எனக்கு ஏன் இந்த புற்றுநோயை அனுமதித்தீர் ஆண்டவரே என்று நான் கேட்கவே இல்லை. மாறாக கடவுள் எனக்கு தந்த வாழ்க்கைக்காக அவருக்கு நன்றி செலுத்தி கொண்டே தான் இருந்தேன். இன்றைக்கு அநேகர் இன்றைக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஒரு நாற்பது வயதுக்கு கீழே உள்ள ஊழியர்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை மாத்திரம் ஆண்டவரிடத்தில் வந்துவிட்டால் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பெருக பண்ணுவார், கார் தருவார், பங்களா தருவார், ஊழியத்தை பெரிதாக்குவார், நம்ம ஒரு விஐபி ஆயிடலாம். இந்த ஒரு எண்ணத்தோடு மட்டும்தான் இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அநேகர் ஊழியர்களுக்கு, தம்பிமார்களுக்கு நாற்பது வயது நாற்பத்தைந்து வயதாகிவிட்டது. ஊழியம் எதுக்கு செய்கிறீங்க, ஏன் இந்த இடத்துல இந்த விதமான ஊழியம் செய்கிறீங்கன்னு கேட்டால் சொல்ல தெரியல. ஆண்டவருடைய கைகளிலே நன்மையை பெற்ற நாம் தீமையை பெறக்கூடாதா? யோபு அன்னைக்கு சொன்னார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். அந்த பகுதியெல்லாம் இந்த தம்பிமார் படிக்கிறதே இல்லை. இவர்களுக்கு எல்லாம் தெரிந்தது, ஆண்டவருக்குள்ள வந்துட்டோம்னா அப்புறம் வாழ்க்கை முழுசும் ஆசீர்வாதம் தான். அப்போ அதற்கு மாறாக ஒரு பிரச்சனை வரும் பொழுது, ஒரு வியாதி வரும் பொழுது அவர்கள் நொறுங்கி போகிறார்கள், அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகிறார்கள், தேவ சித்தத்தை அறியாமல் போகிறார்கள். தேவனுடைய சித்தம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலேயும் நன்றி செலுத்துங்கள். தீமையானாலும் நன்றி செலுத்துங்கள், வியாதி வந்தாலும் நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் ஆண்டவர் அனுமதித்து தான் எல்லாம் வந்திருக்கிறது. மகிழ்ச்சியோடு இருங்கள். மூன்றாவதாக, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். இதுவும் ஆண்டவருடைய சித்தம். ஆக இந்த பொதுவான சித்தங்கள் இது எல்லாரும் செய்ய வேண்டிய சித்தம். இதை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் இது போக தனிப்பட்ட முறையிலே நமக்கென்று ஒரு நோக்கத்தை, ஒரு வழியை, ஒரு ஊழியத்தை, ஒரு பாதையை வைத்திருந்தால் அதையும் அவர் நமக்கு அப்பொழுது வெளிப்படுத்துவார். எப்பொழுது வெளிப்படுத்தப்பட்ட சித்தத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கென்று ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த தனிப்பட்ட நோக்கத்தை அவர் உங்களுக்கு மட்டும் வெளிப்படுத்துவார்.
அப்ப இங்கே ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாலில் ஆண்டவருடைய நோக்கத்தை தெளிவாக இங்கே சொல்லிட்டார். ஆண்டவருடைய நோக்கம் என்ன? அனைவரையும் மீட்கப்பட வேண்டும், அனைவரும் மீட்கப்பட வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அந்த சித்தத்தை தான் ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுகிறது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும். நாம் இந்த ஆராதனை வேளையிலே நம்மை அர்ப்பணிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த தேசத்தின் எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்படுவது உம்முடைய சித்தம். அந்த சித்தத்தை நிறைவேற்றும்படி என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. எப்படியெல்லாம் இந்த தேசத்தில் உள்ள எல்லா மக்களும் ரட்சிக்கப்படும்படியான அந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிற பணிகளிலே நான் என்னை இணைத்துக் கொள்கிறேன், நான் என்னை இணைத்துக் கொள்கிறேன். ஒப்பு கொடுப்போமா? எல்லார் கண்களையும் மூடி. ஆத்துமரட்சண்யம் அடையாதவர் ஆயிரம் ஆயிரம் அழிகின்றாரே. ஆத்துமரட்சண்யம் அடையாதவர் ஆயிரம் ஆயிரம் அழிகின்றாரே. திறப்பின் வாசலில் நிற்பவர் யார்? தினமும் அவர் குரல் தொனிக்கலையோ? விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவின்னர் பலன் வாடிடுதே. அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அந்தோ மனிதர் அழிகின்றாரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும், அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார் என்ற வார்த்தையின்படி உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்கப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க ஆண்டவரே. உம்மை பின்பற்றி வர விரும்புகிற ஒவ்வொருவரும் உம்முடைய இந்த நோக்கத்தை, சித்தத்தை தங்களுடைய முழு முதற் கடனாய் கடமையாய் எடுத்துக்கொண்டு ஆண்டவரே சித்தத்தை நிறைவேற்றுகிற பணியிலே தங்களை முழுமையாய் ஈடுபடுத்திக் கொள்ள ஒவ்வொருவருக்கு கிருபைத்தார். நன்றி ஆண்டவரே. ஏராளமான இளைஞர்கள் ஆண்டவரே எங்களுக்கு தேவை ஆண்டவரே. இந்த தேசம் திறந்திருக்கிறது. தேசத்தின் பல கோடி மக்களுக்கு இன்னும் ஒரு முறை கூட இயேசு யார் என்று அறிவிக்கப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
எங்கள் இளைஞர்கள் எழுந்து வரட்டும், எங்கள் வாலிபர்கள் சிலம்பம் பண்ணட்டும். கர்த்தர் எங்கள் வாலிபர்கள் இளைஞர்களுக்கு நடுவிலே பெரிய காரியத்தை செய்யும். எல்லாரையும் மீட்கும் கிறிஸ்துவாய் எங்கள் பிள்ளைகளை உம்முடைய வல்லமையினால் நிரப்பும் ஆண்டவரே. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.